கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுள் நம்மை பார்த்து பெருமைப்பட வேண்டுமே என்றால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? எபிரெயர் பதினொன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினாறு வசனங்கள். இவர்கள் எல்லோரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு மரித்தார்கள். இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்களானால் அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே. அதையல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எனப்பட வெட்கப்படுகிறதில்லை. அவர்களுக்கு ஒரு நகரத்தையும் ஆயத்தம் பண்ணினாரே. இவ்வசனங்களிலே விசுவாசத்தினால் தொடர்ந்து முன்னேறும் விசுவாசிகளின் தன்மைகளை குறித்து நாம் பார்க்கிறோம். முதல் காரியம், பதிமூன்றாம் வசனத்திலே அவர்கள் தரிசித்து நடப்பவர்கள் அல்ல, விசுவாசத்தினால் நடப்பவர்கள். அநேகர் இன்றைக்கு அடையாளங்களையும் ஆசீர்வாதங்களையும் தேடுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவர் எனக்கு இதை செய்தால் நான் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவனாக இருப்பேன். ஆனால் இந்த மனிதர்களோ தேவன் தங்களுக்கு வாக்கருளினதை தங்களுடைய வாழ்நாளிலே அவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் போனாலும் கடவுளை நம்பி முன் சென்றார்கள். ஆபிரகாமை தேவன் அழைத்த போது சொன்னார், நீ இந்த தேசம் முழுவதும் சுற்றி திரிய வேண்டும், நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு உன்னுடைய சந்ததிக்கு இந்த தேசத்தை நான் கொடுப்பேன் என்று சொன்னார். ஆபிரகாம் அதை விசுவாசித்தான். விசுவாசித்து தன்னை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவன் கூடாரவாசியாக இருந்தான். அடுத்து அவங்க மறுபடியும் தங்களுடைய பழைய பாவ வாழ்க்கைக்கு திரும்ப விரும்பவில்லை. பதினைந்தாம் வசனம் சொல்றது, தாங்கள் விட்டு வந்த தேசத்திற்கு அவர்கள் போக வேண்டுமென்று நினைத்திருந்தால் அதற்கு அவங்க திரும்ப போயிருக்கலாம். இன்றைக்கும் கூட இந்த உலகத்தில் மீண்டும் நம்முடைய பழைய நிலைக்கு திரும்பும் வாய்ப்புகள் நிறைய நமக்கு இருக்கலாம். அநேகர் ஆலயத்துக்கு வருவாங்க, சில நாட்கள் வருவாங்க, சிலர் சில வருடங்கள் கூட வரலாம். மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு அவங்க திரும்பிடுறாங்க. இன்றைக்கி பல கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆராதனைக்கு வரும்போது எந்த நிலையில் இருக்கிறாங்களோ அதே நிலைக்கு மறுபடியும் பின்னாடி திரும்பி போகிறாங்க. ஆலயத்தில் உட்காந்துருக்கும் போது அவங்களுக்குள்ளாக நான் இதை செய்யணும், அதை செய்யணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி பல எண்ணங்கள் எழும்பலாம். ஆனால் ஆலயத்திட்டு வெளியில் போனவொடனே மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு அவர்கள் திரும்பி விடுகிறார்கள். ஆனால் விசுவாச வீரர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் தங்களுடைய பழைய நிலைக்கு பின் திரும்பாமல் தேவனை நெருங்கி சேர்கிறவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாவதாக நம்ம பார்ப்போம் என்றால், தேவன் அவர்களுக்கு நியமித்த நகரத்தை நோக்கி அவர்கள் சென்றார்கள். அது அவங்க பரலோக அழைப்பை பெற்றவர்கள். அவங்களுடைய வாழ்க்கை பரலோக ராஜ்யத்தில் என்பதை உணர்ந்து இந்த பூமிக்குரிய காரியங்களை அவர்கள் தேடவில்லை. மாறாக பரலோகத்தின் மீது அதிக பற்று கொண்டு பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை அவர்கள் தேடினார்கள்.
அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையிலே தேவன் பிரியமாயிருக்கிறார். அவர்களை குறித்து பெருமைப்படுகிறார். எபிரேயருக்கு எழுதின ஆக்கியன் சொல்றாரு, இந்த மனிதர்களுடைய தேவன் என்று அவர் அறியப்படுவதற்கு வெட்கப்படவில்லை. தேவன் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், இஸ்ரவேலின் தேவன் என்று அழைக்கப்படுவதிலே வெட்கப்படவில்லை. ஏன்னா அவர் விசுவாசிகளின் மீது பிரியமாயிருக்கிற தேவன். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் விசுவாசித்து நடக்கிறோமா, இல்லை என்றால் தரிசனங்களை நாடி செல்கின்றோமா? ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை பழைய பாவ வாழ்க்கையாகவே தொடர்ந்து கொண்டிருக்குதா? இல்லை கிறிஸ்து எனக்குள்ளாக வந்தவுடனே எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு புதிய வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? இந்த பூமிக்கு அடுத்தவைகளை நான் தேடிக்கொண்டிருக்கிறேனா? பரலோக ராஜ்யத்திற்கு அடுத்தவைகளை நான் தேடிக்கொண்டிருக்கிறேனா? சிந்தித்து பார்ப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.